Athma Siddhar அம்மாவின் பாதத்தை தொட்டு இந்த உரையை தொடங்குகிறேன். தை மாதம் 2026 தைப்பூசமும் பௌர்ணமியும் ஒரே நாளில் அமைந்த நாள். அன்று அந்த நல்நாளில் நம் ஆத்ம சித்தர் லட்சுமி அம்மாவை அழைத்து கௌரவப்படுத்தியிருக்காங்க அந்த கோயிலில். அது வந்து இந்த இமேஜில் காணொலியாக காணலாம் நம்ம. மேலும் பிப்ரவரி 15 மகா சிவராத்திரி அன்னைக்கு தமிழக திரையுலகத்தில் ஹீரோவாக விளங்கும் ஜெய் ஆகாஷ் அவர் வந்து வராங்க, மற்றும் ஹீரோயின் வராங்க, மற்றும் நித்யானந்தம் அவர்களோட குரு வராங்க, மற்றும் திருவண்ணாமலை ஆதீனம் அவங்க வராங்க. ஸோ மகர சிவராத்திரி கண்டிப்பாக எல்லோரும் வந்து அம்மாவோட அருளை பெற்று அம்மா தலையில் இருக்க சிவனை வந்து உங்கள் தலையில் வைப்பாங்க, அந்த அருளை பெற்றுட்டு போங்க.
4 தலைமுறையை நீங்கள் கேட்டுக்கரலாம். உங்கள் உள்ளது உள்ளபடியே உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறலாம். உங்கள் அம்மா பற்றி, அப்பா பற்றி, தொழிலை பற்றி, எல்லாத்தையும் பற்றி நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிறலாம். இந்த உங்களுக்கு என்னென்ன கருத்தோ, உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் இதில் பதிவிடலாம். அதுக்கு நாங்கள் வந்து பதிலளிப்போம். ஹரஹர மகாதேவ்.
நாடு பேரூராட்சி ஈசிஆர் தனசேகர் என்ன சொல்லுவாங்க, ஈசிஆர் தனசேகர். நம்ம ஊர்ல வந்து எழுந்திருக்கிற பாலமுருகன் ஆலயத்திற்கு தான் இப்போ வந்திருக்கோம். விளம்பூர் கிராமத்தில் இருக்கும் பாலமுருகன் ஆலயத்துல சிறப்பு அபிஷேகத்திற்காக அம்மா அவர்களை அழைத்து வந்திருக்கோம். எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணியிருக்காங்க அம்மா அவர்கள். மற்றபடியா அனைவருக்கும் ஆசீர்வாதம் பெற்று இப்போ பூமீஸ்வரர் கோயிலுக்கும் போறோம். மரக்காணம்.
ஜெய் ஸ்ரீராம். ஹரஹர மகாதேவ்.
ஆமா ஆமா வா போங்க.
ரெண்டு பேரும் தான். வாங்கப்பா. தீர்க்காயுஷ்மா சகல சௌபாகியங்கள் பிராசிரஸ்து சதா சதா. ஜெய் ஸ்ரீராம். எந்திரிக்கமா. சிவன் தலையில இருக்கனால குனிய முடியும், தப்பா எடுத்துக்க. எந்திரிக்க செல்லுங்களா, நல்லா இருக்கணும். முதல்ல உங்க கணவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க. அவர் தான் உங்களை காப்பாத்துறவர். ஆமா, அவர் தான் பரமேஸ்வர். அடுத்த பரமேஸ்வர் இவர். நீங்க இவங்களை சந்தோஷமா வச்சுக்கோங்க. அவங்க ரொம்ப குறையில இருக்காங்க. குறைபாடு இல்லாம நீங்க தான் அவங்கள வச்சுக்கணும். பக்கத்து வீட்டுல போய் கேட்க முடியாது, உங்கள்கிட்ட தான் கேட்க முடியும். சந்தோஷமா வச்சுக்கிறேன். குழந்தை இல்லாம குறை, குழந்தை இல்லாத குறை ஒண்ணு. அவர் சந்தோஷமா இருந்தா குழந்தை தானா வந்துடும். வீட்லயும் சந்தோஷம் இல்லை. சரியா? சந்தோஷமா இருக்கு. ஆமா. சரி. சின்ன குழந்தை சாமி.
குழந்தை அது நல்ல மாதிரி இருக்குன்னா அவங்க கையில் இருக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சில கெட்ட பழக்கம் இருக்குது, அதெல்லாம் கூட்டிட்டு போகணும். அப்போ தான் குழந்தையோட கருவை வந்து அழிஞ்சு போகாமல்.